சேலம் மாவட்டம் ஓமலூரில் எஸ்ஆர்எஸ் சுந்தரம் மகாலில் கடந்த ஞாயிற்றுக்கிழமை காலை பத்து மணியளவில் புரட்சித் தமிழகம் பறையர் பேரவை சார்பில் பறையர் வாழ்வுரிமை அரசியல் மாநாடு நடைபெற்றது. இந்த மாநாட்டிற்கு சேலம் மாவட்ட ஒருங்கிணைப்பாளர் இரா ஆசைத்தம்பி தலைமை வகித்தார். கட்சியினுடைய சேலம் மேற்கு மாவட்ட செயலாளர் சாம்பவர் சிவா, சேலம் தெற்கு மாவட்ட செயலாளர் விஜயகுமார், ஓமலூர் சட்டமன்ற தொகுதி செயலாளர் கு கந்தசாமி, சேலம் மேற்கு மாவட்ட செயலாளர் சக்தி ஆகியோர் முன்னிலை வகித்தனர். கட்சியினுடைய மாநில தலைவர் Airport Moorthy கலந்து கொண்டு மாநாட்டு விளக்க உரையாற்றினார். மேலும் இந்த மாநாட்டிற்கு சிறப்பு அழைப்பாளர்களாக தமிழ்நாடு குடியரசுக் கட்சியினுடைய நிர்வாகி உதயசூரியன், பகுஜன் சமாஜ் கட்சியினுடைய முன்னாள் நிர்வாகி விநாயகமூர்த்தி, மக்கள் தேசம் கட்சியினுடைய மாநில செயலாளர் சுலைமான், பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய மாநகர சேலம் மாநகர செயலாளர் கதிர் ராசரத்னம் ஆகியோர் கலந்து கொண்டு வாழ்த்துரை வழங்கினார்கள். இந்த மாநாட்டில் மாவட்டம் முழுவதும் இருந்து ஐநூறுக்கும் மேற்பட்டவர்கள் கலந்து கொண்டு ஏழு தீர்மானங்களை நிறைவேற்றினார்கள். அதில் சாதிவாரி கணக்கெடுப்பை தமிழ்நாட்டில் உடனடியாக நடத்த வேண்டும், தமிழகத்தில் சமூக நீதி கேள்விக்குறியாக உள்ளது, போர்க்கால அடிப்படையில் சரி செய்ய வேண்டும், அனைத்து துறைகளிலும் இடஒதுக்கீட்டை முழுமையாக நடைமுறைப்படுத்த வேண்டும், மாணவர்களின் கல்விக் கடனை முழுவதுமாக ரத்து செய்ய வேண்டும், பூரண மதுவிலக்கை தமிழகத்தில் நடைமுறைப்படுத்த வேண்டும், தமிழகத்தில் வட இந்தியர் வருகையை முறைப்படுத்த வேண்டும், காஷ்மீர் பகல்காமில் நடைபெற்ற பயங்கரவாத தாக்குதலில் உயிரிழந்த இருபத்தாறு நபர்களுக்கும் இரங்கலை தெரிவிக்கும் நிகழ்ச்சியும் நடந்து நடைபெற்றது. அதனைத் தொடர்ந்து தமிழகத்தில் மட்டும் சிலர் இதை அரசியல் நோக்கத்தோடு உள் அர்த்தம் கற்பித்து பேசி வருவதை இந்த மாநாடு வன்மையாக கண்டிக்கிறது என்பன உள்ளிட்ட ஏழு தீர்மானங்களை இந்த மாநாட்டின் வாயிலாக நிறைவேற்றப்பட்டது. இந்த மாநாடு தொடங்குவதற்கு முன்பாக சேலம் மாவட்டம் ஓமலூர் பஸ் நிலையம் அருகில் உள்ள அம்பேத்கர் சிலைக்கு மாநில தலைவர் Airport Moorthy மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினார்.